மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனம் என்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனம் என்னும் கோவில் உனக்காக நீவா. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். அன்புடன் காலை வணக்கம். அன்பினை பொழியும் ஆண்டவா போற்றி, பரிவுடன் காக்கும் பரமனே போற்றி, உண்மையை உணர்த்தும் உன்னதா போற்றி, நன்மைகள் வழங்கும் நாயகா போற்றி, மன்னிக்க தூண்டும் மாபரா போற்றி, தீமையை தவிர்க்கும் தெய்வமே போற்றி, உறவுகள் வளர்க்கும் உயர்ந்தவா போற்றி, அக்கறையோடெம்மை அழைத்தவா போற்றி, அருஞ்செயல் புரிந்தெம்மை மீட்டவா போற்றி, இக்கணம் வரை எம்மை காத்தவா போற்றி, இதயத்தில் வந்தெம்மை காப்பவா போற்றி, பக்கத்தில் இருந்தெம்மை பார்ப்பவா போற்றி. நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் ஒன்று மூன்று மூன்று ஏழு ஏழு பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.